ஹாய் கைஸ், நான் தான் பரவேசலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரியில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையோட கலர் வந்து சிவப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம், ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா அழகான ஒரு பெண் குதிரைங்க இது. ஃபுல்லாக வெளில வந்து சிவப்பு கம்மியாக தாங்க இருக்குது. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. 3 கலர் குதிரை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதோட வாலிலையும் அயால் முடியெல்லாம் அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கருப்பு கலரும் வந்து இருக்குங்க. அதே மாதிரி இந்த குதிரை மட்டும் இல்லைங்க, கூட இதோட குட்டி கூட இருக்குது, பெண் குட்டி கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு தாயும் குட்டிக்கும் ரெண்டுக்குமே வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குட்டிக்கு வந்து கரெக்டாக வந்து 2 மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தாயுடைய ஹைட் வந்து 59 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வயசு வந்து ஒரு 8 வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரை வந்து கேலாப்பில் மட்டும் போகாதுங்க, துருசுலையும் போகுதுங்க. நாங்கள் எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி கேட்குது. கடி உதை எந்த ஒரு பழமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா வந்து அழகான ஒரு தாயும் குட்டி ரெண்டுமே வந்திருக்குங்க. இது ரெண்டுமே சேர்த்து அவங்க சொல்கிற விலை என்னென்னா 2 lakh அப்படின்னு சொல்கிறாங்க, 2 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குதிரை பாருங்கள், துருசுலையும் வந்து ரொம்ப நல்லா பிரமாதமாக போயின்னு இருக்குங்க. நிறைய பேர் வந்து வயசானவங்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. பட் வந்து அவங்களுக்கு வந்து துருசில் போனோம், கேலாப்பில் போனால் குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி இருக்கும், துருசில் போகிற மாதிரி குதிரை வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி நிறையா புதுசாக கற்றுக்கணும் இருக்கிற ஆளுங்க கூட வந்து துருசில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக துருசில் போகிற மாதிரி ஒரு பெண் குதிரை வந்திருக்குங்க. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்க ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க.